படுகின்றது. இந்த மீனவர்கள் கரைக்கு வந்த பிறகு கடலிலும் தாங்கள் விற்கக்கூடிய மீன்களை மட்டும் எடுத்துக்கொண்டு இலக்கு இல்லாத சிறிய இனங்களை அப்புறப்படுத்துகின்றார்கள். இலங்கையின் கடலோர மக்களில் பெரும்பாலானோர் மீன்பிடித்தல் அல்லது மீன் வளம் தொடர்பான தொழில்துறையை நம்பியுள்ளனர். அதுவே அவர்கள் அறிந்த ஒரு வாழ்வாதார நடவடிக்கை ஆகும். இந்த வாழ்வாதார ஆதாரம் அளிக்கப்பட்டால் மனித பாதுகாப்பை பாதிக்கும் மிகப்பெரிய பொருளாதார, சமூக மற்றும் அரசியல் விளைவுகள் ஏற்படும். எல்லைகளை கடப்பது. எல்லையை கடக்கும் ஒரு மீன்பிடி கப்பல், படகுகள் தவறுதலாக ஒரு சிறிய சதவீத நிகழ்வுகளை மட்டுமே உள்ளடக்கியது என்பது அனைவரும் அறிந்த உண்மை. பெரும்பாலான எல்லை கடப்புகள் வேண்டுமென்றே இலங்கை கடல் எல்லைகளுக்குள் ஆழமாக பயணிப்பதை உள்ளடக்கியது. ராமேஸ்வரம் மீன்பிடி கப்பல்கள், குறிப்பாக படகுகள், இலங்கை பகுதியில் மட்டுமே நல்ல மீன்பிடி மைதானங்களை காண்கின்றன. எனவே அவற்றின் பெரும்பாலான மீன்பிடித்தல் அந்த பக்கத்தால் தான் நடக்கின்றது என்பது வெளிப்படையான ரகசியமாகும், உண்மையும் ஆகும். பெரும்பாலான விசைப்படகுகள் பெலாஜிக் அல்லது விரிகடலுக்குரிய இழுவை வலைகளுடன் ஜோடியாக இழுவை செய்யும் இந்திய விசைப்படகுகள் பிரதானமான இறால் முக்கியமாக இலங்கை கடற்பரப்பில் புறப்படுவதால் அவைகள் இலங்கை கடற்பரப்பை அடைகின்றன. ஒன்றை விட்ட ஒவ்வொரு நாளும் கிட்டத்தட்ட 500க்கும் மேற்பட்ட இழுவை படகுகள் இலங்கை கடற்பரப்புக்குள் மீன் இறால் பிடிக்கின்றன. அதுவும் வடக்கு கடலில், கிழக்கும் சில படகுகள். பல பாதுகாவலர்களும் சர்வதேச விஞ்ஞானிகளும் இழுவை வலைகள் கண்மூடித்தனமாக அனைத்து கடல் வளங்களையும் அழிப்பதால் அவற்றை முழுமையாக தடை செய்ய வேண்டும் என்று அழைப்பு விடுத்துள்ளனர். மீன்வள விஞ்ஞானிகளின் ஆலோசனையின் அடிப்படையில் இலங்கை அரசாங்கமானது இலங்கை கடற்பரப்பில் அடித்தள இழுவை படகுகளை இயக்க தடை விதித்தது. இலங்கையின் வடக்கு பகுதியில் உள்ள 5 மாவட்டங்களில் முல்லைத்தீவு, மன்னார், கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் ஆகிய 4 மாவட்டங்களில் மிக சிறிய மீன்பிடியாளர்கள் தமது மிகப்பெரிய மீன்பிடியாளர்கள் தமது முழுமையான வாழ்வாதாரமாக மீன்பிடியையே நம்பியுள்ளனர். இதில் கிழக்குக்கும் அடங்கும். நீங்கள் சற்று சிந்தித்து பாருங்கள். இந்த குடும்பங்களின் உணவு தேவைகள், பிள்ளைகளின் கல்வி தேவை உட்பட அத்தியாவசிய தேவைகள் இந்த கடலையே நம்பி கிடைக்கும் இதனால் கிடைக்கும் வருமானத்தை வாழ்வாதாரமாக தங்களுடைய ஜீவனோபாயமாக எண்ணி லட்சக்கணக்கான மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலையில் கொடூரமான வகையில் மிகவும் கொடூரமான முறையில் சட்டவிரோத தொழில்கள் செய்து இலங்கை அரசினால் தடை செய்யப்பட்டதாக அறிய தந்திருக்கும் தொழில்களை கொள்ளையர்களைப் போல செய்து கொண்டிருக்கும் திருட்டு கும்பலை பிடிக்காமல் சட்டத்தின் முன் நிறுத்தாமல் இருக்க காரணம்தான் என்ன? உங்களுடைய சமூகத்தை, மீன்பிடியாளர் சமூகத்தை புறக்கணிக்க வேண்டாம், வயிற்றில் அடிக்க வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கின்றேன். எமது மீனவர்களை வாழ விடுங்கள், வாழ விடுங்கள் என்றுதான் கேட்கின்றோம். சட்டவிரோத தொழில்கள் செய்து மீனவ சமூகத்தை அழித்துக் கொண்டிருக்கும் சட்டவிரோத தொழில்களை இலங்கையில் உள்ளவர்களையும் எல்லை தாண்டி வந்து எமது வளங்களை அழிக்கும் அயல் நாட்டு சட்டவிரோதிகளையும் தண்டியுங்கள். எமது மக்களை மேலும் மேலும் காயப்படுத்தாமல் கடற்படை, போலீசார், கடல் தொழில் திணைக்கள பணியாளர்கள் தங்களுடைய கடமைகளை சீராக செய்தால் நிலைமைகள் சீராகும் என்று தெரிவித்துக் கொள்கின்றேன். மீன்பிடி சட்டங்களை நடைமுறைக்கு கொண்டு வந்தால் இந்த பிரச்சனைகள் தீர்ந்துவிடும். சட்டங்களை உருவாக்கி வைத்துக் கொண்டு அதனை முழுமையாக செயல்படுத்தாமல் எமது மீனவ மக்களின் வாழ்வை அழித்துக் கொண்டு இருக்கின்றீர்கள்.
Honorable Thurairasa Raviharan, you have 2 more minutes.
தயவு செய்து மீன்பிடி அமைச்சர் அவர்களே, உங்களுக்கு இந்த விடயங்கள் பலமாக தெரியும். மீனவர்கள் படும் கஷ்டங்கள் உங்களுக்கு வடிவாக தெரியும். முழுமையாக நீங்கள் அந்த செயல்பாடுகள், சட்டவிரோத செயல்பாடுகளை நிறுத்த வேண்டும் என்று நீங்களும் பாடுபட்டு கொண்டு இருக்கின்றீர்கள். அது எங்களுக்கு தெரியும். ஆனால் இந்திய இழுவை படகுகள் தங்களுடைய எல்லை தாண்டி வரும்போது இந்திய கடற்படையினர் கூட பிழைவிடுகின்றார்கள், அந்த அரசாங்கம் கூட பிழைவிடுகின்றது என்பதை சுட்டிக்காட்டுகின்றேன். தங்களுடைய எல்லைகளை தாண்டி வருவதற்கு அவர்கள் தடை விதிக்க வேண்டும். அதேபோல் இலங்கையின் கடற்படை என்ன பார்த்து கொண்டிருக்கின்றது? இலங்கையின் கடற்படைக்கு ரோஹிங்கியா அகதிகள் முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் கடலுக்கு மட்டும் தெரியாது. அப்ப என்ன பார்க்கின்றார்கள்? கடலை பாதுகாக்க வேண்டிய, இலங்கை கடலை பாதுகாக்க வேண்டியது இலங்கை கடற்படையின் பொறுப்பு. ஆதலால் நிச்சயமாக இந்த விடயத்தில் நீங்கள் தலையிடுங்கள், உறுதியாக தலையிடுங்கள், மீனவ மக்களை காப்பாற்றுங்கள். உங்களுக்கு நாங்களும் துணையாக இருக்கின்றோம். இல்லையோ நிச்சயமாக 4 மாவட்டங்களிலும் வீதிக்கு வந்து நாங்கள் யாழ்ப்பாணம், மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி 4 மாவட்டங்களிலும் அத்தனை பேரும் வீதிக்கு வந்து வீதி சட்டத்தை மதித்து, அதாவது வீதி ஓரமாக ரோட்டருகிலே இருந்து சமைத்து சாப்பிட வேண்டிய நிலையை நீங்கள் வைக்காதீர்கள் என்றுதான் நான் கேட்டுக்கொள்கிறேன்.